அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, ஃபுல்லாக கொள்ளை கொள்ளையாக அறுவடை சொன்னேன் இல்லைங்களா? இனிமே கொள்ளை கொள்ளை அறுவடை தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுங்க. ஓகேங்களா? வாங்க போகலாம் வீடியோக்கு. இன்றைக்கி என்னென்ன அறுவடை இருக்கோ எல்லாம் பறிச்சுக்கலாம் வாங்க. முதல்ல இந்த கத்திரிக்காய், இது வந்து நிறைய அப்படியே பழுத்துட்டு இருக்குது. இது விதைக்கி விட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இதை வந்து முன்னாடியே பறிச்சிருக்கணும், ப பறிக்கலை, அதனால் இதை விதைக்கி விட்டுக்கலாம். வாங்க அடுத்த ஒரு அசத்தலான அறுவடை. இதோ பாருங்கள், இனிமே வந்து அறுவடை தான். இது வரைக்கும் இது இருக்குது அது இருக்குதுன்னு சொன்னேன் கரெக்டாக. இப்போ பாருங்கள் அறுவடை சூப்பர் சொல்லுங்கள். இனிமே வந்து நிறைய அறுவடை வீடியோ போடுவேன் பாருங்கள். கத்திரிக்காய் சூப்பராக வந்திருக்கு. அறுவடைக்கு தேவையான திங்ஸு எல்லாம் எடுத்துக்கிட்டேன். என்னென்ன இருக்கோ எல்லாம் பறிச்சுக்கலாம். ஓகேவா? வாங்க, முதல்ல அறுவடை பிள்ளையாரப்பா, முதல்ல அறுவடை அறுக்கிறேன். இந்த வருஷத்துக்கு நல்லா விளையணும்னு வாழ்த்துங்க. வாங்க போகலாம், அடுத்த அறுவடைக்கு போகலாம் வாங்க. அடுத்த அறுவடை புடலங்காய், அதோ அங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் உங்களுக்காக. இப்போ காட்டிட்டு அப்புறம் பறிக்கலான்னு சொல்லிட்டு தான். பாருங்கள், புடலங்காய் திட்டமாக இருக்குது, பறிச்சுக்கலாம். இனிமேல் விட்டால் முத்திடும், அதனால் பறிச்சுக்கலாம் வாங்க. இதுவே அரை கிலோ இருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு பெருசாக இருக்குது. கிட்ட பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கா அரை கிலோ கண்டிப்பாக அரை கிலோ இருக்கும் இது. அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. நல்லா பாங்காக வளர்க்கவே செடிக்கு தேவையான உரங்கள் எல்லாம் நிறைய போட்டு நல்லா வளர்க்கவே இவ்வளோ வெயிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கால் கிலோ இதுவே அரை கிலோ கிட்டே இருக்கும், கொஞ்சம் தான் கம்மியாக இருக்கும் கால் கிலோவுக்கு அரை கிலோவுக்கு. வாங்க இதை பறிச்சுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செடி வைக்க வைங்க, இது போல் காய் வளருங்க. இது ஆர்கானிக்காக எந்த உரமும் கெ கெமிக்கல் உரம் இல்லாத விளைஞ்ச ஒரு செடி. இதுலேருந்து ஒரு காய் பறித்து சாப்பிட்டா நம்ம ஹெல்த்துக்கு அத்தனையும் நல்லது. வாங்க பறிச்சுக்குவோம். சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you சொல்லுங்கள். Thank you friends, நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. பாருங்கள், என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போடுவேன். நீங்கள் இது போல் எல்லா செடிகளும் நட்டு வளர்த்து யூஸ்ஃபுல்லான பொருளுங்க பொருள்களை வளர்த்து நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க பறிச்சிட்டேன். சூப்பர் சொல்லுங்கள்.
பாருங்கள், ஒன்று கிட்டத்தட்ட அரை கிலோ கிட்டே இருக்கும். சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த காய் இருக்குது. இது வந்து இப்போ பறிக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? இதோ பாருங்கள், இது இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் முத்தணும், பிஞ்சாக இருக்குது. அடுத்து பறிச்சுக்கலாம் இதை, ஓகேங்களா? இது வந்து ஒரு தப்பு செடியாக முளைச்சது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் நல்லா உரம் கொடுத்து அந்த இடத்த பள்ளம் தோண்டி விட்டு இது மேலே ஏற்றி விட்டு அதோ அது வரைக்கும் போகுது பாருங்கள். மாடி மேலே ஏற போயிடுச்சு அது. பா போதுங்க பாருங்கள், இந்த போது பாருங்கள் கொடியே. வாங்க அடுத்து வேறு இடத்துல இருக்கிறதையும் பறிச்சுக்குவோம். கரும்பு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் கரும்பு நடுங்க. நம்ம தேவைக்கு பொங்கலுக்கு தேவையானது எடுத்துக்கலாம். இது போல் கரும்பு வந்தால் இது போல் முளைச்சா து கிள்ளி போட்டுருங்க. இல்லைன்னா அது பெருசாக வளர்ந்து கரும்பு சரியாக வராத போயிடும். அதனால் இப்படி கிள்ளி போட்டுருங்க. நல்லா வந்திருக்கு கரும்பு. இப்போவே அறுவடை பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கரும்பு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்போது எல்லா இதுவும் கொட்டிடுச்சு, இலையும் கொட்டி திரும்பவும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இப்போ தான் அந்த கேரளா செம்பருத்தி ஒன்று வந்தாலும் பெரிய சந்தோஷம், அந்த அளவுக்கு வந்திருக்கு. எவ்வளோ பூ, உங்களுக்கே போர் அடிக்கிற அளவுக்கு அவ்வளோ பூ இருந்தது. பார்த்தீங்களா எவ்வளோ கம்மியாக இருக்குது. அடுத்து வாங்க எங்கே பார்க்கலாம். என்னங்க இதை காமிக்கிறீங்கன்றீங்களா? இதுவும் எங்கள் வீட்டுக்கு எதிர்க்கு தான், கீழே உள்ள தோட்டம் இது. பக்கத்தில் பிளாட் இருக்குது, அதனால் இப்படி வந்திருக்கு. இங்கேயும் ஒன்று இருக்குது பாருங்கள், ஒரு காய் இங்கே தான் இருந்தது. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அது பறிக்காமலே அழு ஐயோ அழுவி போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ வேஸ்ட்டாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பறிக்கலாம் பறிக்கலான்னு மறந்து விட்டேன், போயே போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது ஒரு அரை கிலோ வந்திருக்கும், அழுவி போயிட்டுருக்கு. எங்கே காணோன்னு பார்த்தா எல்லாம் கீழே வந்து அழுவி போயிட்டுருக்கு. நீங்கள் இது போல் விடாதீங்க செடி. இது விதைக்கு வருதான்னு பார்க்குறேன். விதை வந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா தூக்கி போட்டுடலாம். எனக்கு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கஷ்டப்பட்டு இதுக்கு எல்லாம் இதோ வேர் இங்கேருந்து போகுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சேன், இப்படி வேஸ்ட்டாக போயிடுச்சு. சரி இங்கே போட்டு வைக்கலாம், இது விதை இருந்தால் அதுவே முளைக்கும். போட்டேன் பாருங்கள், அந்த இடத்துல விதை வந்தால் முளைக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டு காயும் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோ இங்கே ஒன்று பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. இதுவும் வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் உதவாது, இதுவும் தூக்கி போட வேண்டியது தான். நான் பறிக்கலான்னு நினச்சி விட்டது தப்பாக போச்சு. நல்லா வ ஒரு திட்டமாக வந்த போதே நான் பறிச்சிட்டு இருக்கணும். நான் விட்டுட்டதுனால வேஸ்ட்டாக போச்சு. இது தூக்கி போட்டுடலாம்.
எப்படி வர்ற நீ?
அதெல்லாம் வெட்டி விட்டு வை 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 பண்ணிக்கூடாதா?
எனக்கு என்னத்துக்கு வழியே?
ஆ
எனக்கு வேறு இடத்துல இது வழி இப்படி போகிறேன். இங்கே வர்றவங்க குடிக்காரங்கெல்லாம் வராங்க இந்த வழியில்.
ஆ
இங்கே வழி பண்ணிட்டு என்ன பண்ணுறது?
ஐயோ
ம் குடிக்காரங்கெல்லாம் வராங்க. அதனால் வழியே நான் பண்ண மாட்டேன். நீங்கள் தான் வழி பண்ணுறீங்க இப்போது.
என்னங்க?
ஆ பண்ணுறேன். நீங்கள் வர்றீங்களா? நீங்கள் வழி பண்ணிக்கோங்க. நம்ம சொல்ல முடியாது ஆயா, சரியா? இன்னொரு முறை சொல்லாதீங்க அப்படி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குருவி பழம் பாருங்கள், ஐயோ மொத்தம் பழுத்துடுச்சு. இதை பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த குருவி பழம். பாருங்கள், சாப்பிட்லாம் இந்த குருவி பழத்தை. ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் சாப்பிடுங்க. இது குருவி பழம் நல்லது. கீழே வச்ச ரோஸ் தான் ஒரு சு ஒரு ரோஸ் நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் இது இது வந்து பன்னீர் ரோஸு நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இது இன்றைக்கி மலராது, நாளைக்கு தான் மலரும். இது பறிக்க வேணாம். பூ எவ்வளோ பூத்துருக்கு பார்த்தீங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எவ்வளோ ஒரு நூறு இரநூறு பூக்கு இருக்கும். அந்த ஆயா வந்து நான் இந்த பக்கம் குடிக்காரங்கெல்லாம் வராங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த அம்மாவுக்கு இந்த இதுவெல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க, பாட்டிலெல்லாம் பொறிக்கிறதுன்னு போகிறாங்க. வழி இல்லைன்றாங்க. நான் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் ஏமாந்தா அந்த குடிகாரங்கெல்லாம் வந்து என்ன தூக்கின்னு போவாங்கன்னு தெரியாது. அதனால் நான் வந்து அந்த வழி சுத்தமான வழி வந்து ரோடு யார் யாரும் போகிறதில்ல. அதனால் நான் அப்படி சொல்கிறேன், சரிங்களா? அவங்க டெய்லி என்னை சுத்தம் பண்ணுங்க சுத்தம் பண்ணு, நான் என்ன பண்ணுற முடியும்? சரி ஃப்ரெண்ட்ஸ், அது விட்டால் இது இது போலவே அழுவிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் இதையும் பறிச்சிடுவோம் நம்ம. வாங்க, இது கால் கிலோ ஆகும். இது ஒன்றே கால் கிலோ ஆகும். ஒரு அரை கிலோ காய்க்கு மேலே இருக்கும். வேஸ்ட்டாக அங்கே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஏமாற மாட்டேன் இனிமேல். அதுக்கு தான் பறிச்சிட்டேன், ஓகேங்களா? இப்போது நமக்கு ஒரு முக்கால் கிலோ கிட்ட காய் கிடச்சிது. கத் கத்திரிக்காய் ஒரு காய் பறிச்சிருக்கேன். மாடி மேலே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மாடி மேலே போகலாம். நம்ம எல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாம் பறிச்சுக்கலாம்.
பாருங்கள், அவரை செடி சூப்பராக தழைஞ்சி வந்துட்டுருக்கு. கொடி இது மேலே ஏற்றிட்டு வந்து வச்சுருக்கேன். போன வருஷம் வந்த மாதிரி வந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். இது வாங்க அடுத்த அறுவடையை பார்க்கலாம். இது மேலே ஏற்றி இப்படி விட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். அந்த கொடிகளை இப்படி சுற்றி விட்டுருங்க. கொடி முனை உடையாமல் இப்படி சுற்றி விட்டிங்கன்னா அது அப்படியே இங்கேருந்து படர்ந்து, நான் அப்படி தான் எடுத்து விட்டேன். இது இருக்க பாருங்கள், இந்த கொடிகளையும் இப்படி சுற்றி விடுங்க. நம்ம பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்படி சுற்றி விட்டால் இதோட மேலே ஏறிடும். அந்த கொ அந்த காயெல்லாம் பறிக்கிறதே கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூப்பர் சொல்லுங்க. சகப்பு பொன்னாங்கண்ணி கீரை ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஐயோ என்ன அழகாக வந்துட்டுருக்கு. செம்ம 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 ஃப்ரெண்ட்ஸ். சகப்பு பொன்னாங்கண்ணி. இதுலேயே இது அந்த செடியும் வச்சுருக்கேன். இது பதியம் போட்டேன், இதுவும் வந்துச்சு. சாமந்தி செடி இது பதியம் போட்டேன் பாருங்கள், அழகாக வந்து தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இன்னும் எனக்கு இந்த இந்த செ இந்த கீரை தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா வந்திருக்கு. அப்பா, இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு நான் எந்த உரமும் போடல, எந்த ஒரு கெமிக்கல் உரமும் போடல ஃப்ரெண்ட்ஸ். நான் சும்மா ஒரு செடியில் நட்டு நீங்கள் இது மாதிரி வளர்த்துக்க பழகிக்கோங்க. நான் வந்து எதுவும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது போல் நீங்களும் ஒரு சும்மா ஒரு தோட்டம் வச்சு நீங்கள் ஒரு கத்தை கீரை வாங்கின்னு வந்து அதோட வேர் எடுத்து இது போல் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உரங்கிரம் அந்த அரிசி கழுவுன தண்ணி தான் நான் கொடுத்துட்டு வந்தேன். இவ்வளோ நல்லா வந்திருக்கு தழைஞ்சி. நம்ம கீரைக்குன்னு ஒரு க்ரோ பேக் தனியாக போட்டு வச்சுக்கணும் இந்த கீரைக்கு மட்டும். இப்போ வாங்க பறிச்சிடலாம். வாங்க கீரை பறிக்கலாம். கொஞ்சமாக பறிச்சுக்கலாம், அடுத்த இன்னொரு நாளைக்கே வச்சுக்கலாம். கீரை சகப்பு பொன்னாங்கண்ணி கீரை பாருங்க.
இது போதும் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் போதும். அப்புறமா பறிச்சிக்கலாம். நிறைய பறித்தா வேஸ்ட்டாக போயிடுது, அப்புறம் பறிச்சிக்கலாம். இது வரைக்கும் போதும் கீரை. இப்போது இது இருக்குது, நம்ம தேவைக்கு அப்பப்போ வந்து பறிச்சுக்கலாம், சரிங்களா? இது போல் நீங்களும் பறிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொத்தவரங்காய் செடி நல்லா செம்ம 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 செம்மையாக வந்திருக்கு. எல்லாமே பிடுங்கி வச்சேன் இல்லைங்களா, எல்லாமே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இது தண்டுக்கீரை, இது இந்த ஓரத்தில் வந்து முளைச்சிருக்கு பாருங்கள். இதையும் பறிச்சுக்கலாம், ஓகேங்களா? சூப்பர். தலை தலை தலைன்னு என்ன ஒரு அழகாக வந்திருக்கு பாருங்கள் நீங்களே. இதுக்கு எந்த கெமிக்கல் உரமும் கிடையாது. இதோ இங்கே புடலங்காய் செடி இங்கே நட்டு வச்சுருக்கேன் கொடி ஏற்றுறதுக்கு, அதுவும் நல்லா வந்துட்டுருக்கு தழைஞ்சி. நான் எத்தனை நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து. சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை மாடி மேலே கொடி ஏற்ற போகிறேன். எல்லா இடத்துலையும் இருக்கிறதும் பறிச்சுக்கலாம். இந்த கீரை தண்டு கீரை இது எல்லாம் கலந்து பறித்து நம்ம கண்ணா முன்னா கீரைன்னு சொல்லிட்டு பறித்து வைப்போம். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, வேலையால் என்னால் வர முடியலன்னு. செடிங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஆகிட்டுருக்கு. இது பாருங்கள், சூப்பராக காய் காய்ச்சுது. இதுக்கு நான் வந்து எதுவும் பராமரிப்பு இல்லாத கூடவே செடியே இப்படி எல்லாம் துண்ணு போயிட்டுருக்கு. இது பாருங்கள், எல்லாம் சாப்பிட்டுக்குது இந்த பூச்சிங்க. கீழே இருக்கிற செடிங்க நல்லா வருது. இப்போது இது ஒரு கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம் பாருங்கள். நீங்கள் செடிங்களை பராமரித்தா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் செடிங்கெல்லாம் நல்லா வரும். தண்ணி ஊற்றல டூ டேஸ் த்ரீ டேஸாக, அதனால் இப்படி ஆகிட்டுருக்கு. நாலு கிலோ அஞ்சு கிலோ கத்திரிக்காய் பறிப்பேன். பாருங்கள், ஒரு கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் கச்சிருக்கு. ஒன்று அங்கேயே விட்டுடலாம், தேவையில்லை நமக்கு. இப்போது இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இதுவும் ச கொஞ்சம் அப்படியே கோட்டு காயாகிடும், சரியாக வராது. இதையும் பறிச்சுக்குவோம். செடி நல்லா வந்துட்டுருக்கு, செம்ம செம்மையாக வந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்க்காத போய் இந்த செடி இந்த பூவெல்லாம் கூட கருகி போயிடுச்சு பாருங்கள், எல்லாம் கருகி போயிட்டுக்குது. நான் வந்து பார்க்கவே இல்லை அதை. எங்கள் மருமக வந்து நான் வீடியோ எடுப்பேன்னு நான் பறிக்காமல் விட்டுட்டு இருக்காங்க பாவம். அது நான் தான் தப்பு பண்ணிட்டேன். மேலே வர முடியல வர முடியல எனக்கு டைமே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இது ஒட்டு இறக்கலான்னு இதை அப்படியே விட்டுருக்கேன், இல்லைன்னா இன்னும் நல்லா தழைய வச்சுருப்பேன். ஒட்டு இறக்கலாம்.
செவன் டேஸ் ரோஸ் பூ பூத்துருக்கு, இதையும் பறிச்சுக்குவோம். நான் வீடியோ எடுப்பேன்னு எங்கள் மருமக பறிக்காமல் விட்டுட்டு இருக்காங்க. அதனால் அந்த பூ போயிடுச்சு. அதனால் நான் வீடியோ எடுத்துகிட்டு நானே பறிச்சிடுறேன். இவ்வளோ பூ கிடச்சிருக்கு. சனிக்கிழமைக்கு என்னென்ன தேவையானதுன்னு பார்க்கலாம். மீதியாக நம்ம வாங்கிக்கலாம். என்றைக்கும் பூத்துட்ருக்கிற முல்லைப்பூ பூத்துட்ருக்கு. நாங்கள் சாமி கும்பிட வாங்க தேவையில்ல. ஒரு பூ பூ கிடச்சிடுச்சு. எல்லா பூவும் இருக்குது. இன்னமும் இதோ பூத்துட்ருக்கு பாருங்கள் முல்லைப்பூ. இன்றைக்கும் எங்களுக்கு தேவையானதோ, தலைக்கு வச்சுக்கிறதுக்கு தேவையோ, இங்கே தே வீட்டுக்கு தேவை, எல்லா தேவைக்கும் என்னோடய செடிங்க பூர்த்தி பண்ணுது. பாருங்கள் என்னோடய ஏரியா என்ன சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இது வந்து ஜாதி மல்லி நல்லா தழைஞ்சி வந்துட்டு இருக்குது. இனிமே தான் இது வந்து பூத்து முடிஞ்சிச்சு. இது பூத்து முடிஞ்சு இன்னும் இருக்குது. அப்போவும் பூ பூக்கணும். இதை வந்து பூத்து முடிஞ்சதை கட் பண்ணி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் செடி இன்னும் நல்லா தழைஞ்சி வரும். இது பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். இது வந்து நான் இப்படி பண்ணி விட்டுருக்கேன். அதாவது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருக்கேன். அதனால் திரும்பவும் வந்திருக்கு. கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டே இருந்தேன்னா எனக்கு தேவைக்கு என்றைக்கு பூ வாங்க தேவை கிடையாது. இது வந்து முல்லை இப்படி இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த செடியில் பூத்துட்டே இருக்குது. ரெண்டு நாளாக நான் வந்து தண்ணி சரியாக விடாத போடவே, எதுவும் பண்ணாத போயிடுவேன். செடிங்க எல்லாம் வாடி போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, நான் ப்ரூனிங் பண்ணது இது ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கேன். இனிமேல் நல்லா தழைஞ்சி செம்மையாக வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு தழைஞ்சி பாருங்கள். இன்னும் இதெல்லாம் குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கு. இனிமே தான் அந்த உரங்கள் போட்டிருக்கேன். இப்போது எல்லா இடத்துலையும் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு பாருங்கள். மல்லி, குண்டு மல்லி, இது நல்லா பெருசு பெருசாக இவ்வளோ இவ்வளோ பெருசு பூக்கும். இந்த கொள்ளை அழகை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறீங்களா? தெரியுதுங்களா? இது வெயிலாக இருக்குது, அந்த அளவுக்கு எனக்கு கிளா கிளார் அடிக்குது, சரியாக தெரியல. நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், இவ்வளோ நல்லா வந்திருக்கு இந்த மிளகாய். இந்த மிளகாவையும் பறிச்சுக்குவோம், நமக்கு நாளைக்கு தேவைப்படுது. வாங்க, ஒரு சின்ன பார்ட்டு தான், நீங்களே பாருங்கள். இது சும்மா வேஸ்ட்டாக போடுற ஒரு க்ரோ இதுவில் தான் நான் வச்சுருக்கேன் அந்த கண்டெய்னரு. இதில் இவ்வளோ நல்லா வருது பாருங்கள். நம்ம தேவைக்கு இதை பறிச்சுக்குவோம்.
நமக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும், நிறைய எல்லாம் பறிக்க தேவையில்லை. அப்பப்போ வந்து நம்ம பறிச்சுக்குவோம். ரொம்ப நே நாள் விட்டு வச்சாலும் செடிங்க நல்லா வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம பறிக்கணும், பறிச்சிடணும். அடுத்து பூ எடுத்து காய் காய்க்கும். ஐயோ, செடியோடு பிச்சுக்கின்னு வந்துடுச்சு. இப்போது இது வரைக்கும் வரட்டும். நாளைக்கு தேவையானது, நாளைக்கு சனிக்கிழமை கும்பிட போகிறோம், எல்லோரும் வந்துடுங்க. நமக்கு தேவையானது கிடச்சிச்சு. இப்போது பச்சை மிளகா வாங்க தேவையில்லை, என்னோடய தேவைக்கு யூஸ் ஆயிடுச்சு. இது வந்து பாருங்க, இந்த கோவக்காய் செடி, கோவை செடி விதை விட்டேன், விதை போட்டேன், வந்திருக்கு. இது மேலே ஏற்றி விடலாம். கீழே வந்து படர்ந்துன்னு இருக்குது. எனக்கு டைம் இல்லை, அப்புறமா தான் அதை சரி பண்ணி வைக்கணும். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொஞ்சம் இருக்குது, பறிச்சுக்குவோம். கீரை, தண்டு கீரை. இதை சும்மா வேஸ்ட்டாக போட்டு வச்சேன். இது முளைச்சி இந்த பாவக்காய் செடி மேலே வைக்க வேணான்னு நினச்சேன். ஆனால் இது நல்லா தழைஞ்சி வர்றதுனால அப்படியே விட்டுடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு மேலே போ கோவக்காய் செடி வைக்க வேணான்னு நினச்சேன். ஆனால் இது பாவக்காய் செடி இருந்தாலும் மனசு இல்லாமல் அப்படியே விட்டுருக்கேன். நிறைய மாடி தோட்டத்துங்களில் பார்க்குறேன், கோவ பாவக்காய் செடி வச்சுருக்காங்க, கோவக்காய் செடியும் வச்சுருக்காங்க. அதனால் சரி அப்படியே விடலான்னு விட்டுருக்கேன். ஒரு கொம்பு கட்டி மேல் வரைக்கும் ஏற்றி விடலாம். ரெண்டு மூணு இடத்துல வந்திருக்கு பாவக்காய் செடி. இந்த பருப்பு கீரையும் பறிச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த பருப்பு கீரை. சுகர் ரெடியூஸ் ஆகும். இது நான் நடலை, அதுவே வந்திருக்கு பாருங்கள், பறிச்சுக்குவோம். பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க அதை. எல்லா கீரையும் கலந்து நம்ம கீரை கடைவோம். கடையலாம், பொரியலும் செஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் பறிச்சுக்குவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பறிப்போம் முருங்கைக்காய். பறிச்சாச்சு முருங்கைக்காய். தேவையான அளவுக்கு இன்னும் வேணும்னாலும் பறிச்சுக்குவோம்.
பாருங்கள், நீங்களே பாருங்கள். எப்போவும் செம்ம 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 செம்மையாக பூத்துட்டு இருக்க முல்லைப்பூ இன்றைக்கும் பூத்துட்ருக்கு. எனக்கு தேவையான அளவு பூ கிடச்சிருக்கு. அதாவது ரெண்டாவது வருஷமும் மிளகா செடி நல்லா வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யணும். பா நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இது ஒன்று ஒன்று தான் பூ எடுக்குது. இந்த வெயில்னால் இப்படி இருக்கா அது என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டாவது வருஷமாக வருது, ஆனால் சரியாக வரலை அந்த அளவுக்கு. வா ஃபஸ்ட்டு வருஷம் நல்லா காய் காய்ச்சி நீங்களே தான் பார்த்தீங்கல்ல, வீடியோ போட்டிருக்கேனே. இப்போது நல்லா வர்ற இது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி நல்லா இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன், இது அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அதனால் நம்ம இது மாதிரி ஒரு வருஷம் பூத்ததுமே காய்ச்சதுமே பிடுங்கி போட்டுடணும். அதை லாஸ்ட்டு டைம் வரைக்கும் பார்த்துட்டு பிடுங்கி போட்டோம்னா செடிங்க நல்லா வரும். பாருங்கள், முள்ளங்கி இது பக்கத்தில் இது மஞ்சள் செடி, இதையும் போட்டிருக்கேன். அறுவடை மஞ்சளும் பறிக்கலாம். வர வருஷம் மஞ்சளே நான் ஒரு ஒன் இயருக்கு வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான பருப்பு கத்திரிக்காய் ஒரு ஒரு நூ கால் கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கத்திரிக்காய். இது போதும் நாளைக்கு சனிக்கிழமை கும்பிட்றதுக்கு. கத்தி இதுவும் கிடச்சிருக்கு. அந்த கீரை கிடச்சிருக்கு. கீரை தேவையில்லை, ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாள் பற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த முருங்கைக்காய் வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. பூக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூக்கள் இருக்குது. ஆனால் மீதி பூக்களும் இருக்குது. அந்த முல்லை பூக்கள் தாராளமாக சரியாக போய்டும் எங்களுக்கு. இதையும் பறிச்சிட்டோம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு போதும். கீழே எல்லா இடத்துலையும் இருக்குது. நமக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் வேணும்னா பறிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பச்சை மிளகாய் போதும் நம்ம வீட்டுக்கு. நான் பதியம் பண்ணி எடுத்து வச்ச ரோஸ் செடி செமையாக வந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. மூணு ஒரே கொத்தில் மூணு பூக்கள் வந்திருக்கு. இதோ இந்த மிளகாய் செடியும் சூப்பராக தழைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த நம்ம வீட்டு தோட்டத்தை அப்படியே மாடி மேலேயே பறிக்கிற அளவுக்கு இதோ இந்த செடி வந்திருக்கு பாருங்கள். இந்த இது இந்த முருங்கைக்காய் பாருங்கள். இது நம்ம மாடி மேலேருந்தே பறிச்சுக்கலாம் பாருங்கள். இந்த அழகை பாருங்கள், நீங்களே பாருங்கள். இதோ இதுவும் வந்திருக்கு. இது தேவை தேவையில்லை, பிஞ்சாக இருக்குது. கீழே எங்கள் வீட்டில் பறிச்சிட்ருக்காங்க. எத்தனை பறிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். எங்கள் மருமகளும் எங்கள் பையனும் பறிச்சிட்ருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
எங்கள் மருமக ஓடியே போயிட்டாங்க. இதை பாருங்க, எங்கள் பையன் இருக்கான். அவங்க வீடியோக்கெல்லாம் வரமாட்டாங்க. அவங்களும் ஒரு சேனல் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது என்னென்னவோ பண்ணுறாங்க. நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணுறாங்க. எங்கள் பையன், எங்கள் அன்பு மகன் இவர், பெரியவர். நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வீட்டுக்கு பின்னாடி நிறைய பொதுராக வந்துட்டுருக்கு. அதனால எடுத்து க்ளீன் பண்ண சொல்லிட்டு இருந்தேன், பண்ணுறாங்க சாமி கும்பிட்றதுக்கு நாளைக்கு. நீங்களும் வந்துருங்க எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு. எங்கள் வீடுங்க பா, எங்கள் வீட்டாண்ட என்ன அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆகுது, வாங்க போகலாம். இந்த கோவக்காய் செடி வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு காய் காய்க்கும்னு எனக்கு தெரியாது. இது மேலே ஏற்றி மட்டும் விட்டு வைக்கிறேன். ஆனால் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், ஒரே ஒரு பூக்கள் பூ பூத்துருக்கு. தெரியுதா இல்லையா தெரியலையே. இதை பாருங்கள். சரி விடுங்க, அப்புறம் ஃபுல் வீடியோவும் கட் ஆகிடும். இன்னும் அடுத்து உங்களுக்கு இதோ தெரியுது பாருங்க. இதோ ஒரே ஒரு பூக்கு பூத்துருக்கு கோவக்காய். அது எப்படி வரும்னு தெரியாது, பார்க்கலாம் இருங்க. கசப்பு இல்லாமல் இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இது வந்து மேலே எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சேன் இல்லைங்களா, செம்மையாக வந்திருக்கு. நான் கடையை காலி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்க ஆள் இல்லை, என்னால் யூடியூப்பையும் எடுக்க முடியல, அதனால் காலி பண்ணிட்டேன். இனிமே வந்து ரெகுலராக வரும் ஒரு ஃபுல் வீடியோ, தவறாமல் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெகுலராக ஒரு வீடியோ போட்டுருவேன் நான். ஃபுல் வீடியோ ஷார்ட்ஸில் நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கன்னா, நீங்கள் ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸாக இருக்கும் பாருங்கள். இனிமே வந்து எவ்வளோ நல்லா உங்களுக்கே த பார்க்க பார்க்க சந்தோஷமாயிடுவீங்க. இதோ எத்தனை ஒரே ஒரு இது கொத்துலேயே ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ வந்திருக்குது பாருங்கள், எல்லாம் நல்லா வந்திருக்கு. கீழே இருக்கிறது ரோடு கீடு போட்டால் எடுத்துட்டாங்கன்னா சரியாக போயிடும், அப்புறம் நமக்கு தேவைக்கு கிடைக்காதுன்னு இங்கே எடுத்துன்னு வந்து நட்டு வச்சேன், செம்மையாக வந்துடுச்சு. செம்பருத்தி, கேரளா செம்பருத்தி பாருங்கள். பாருங்கள், சேப்பங்கீரை சொன்னேன் இல்லைங்களா, ஹெல்த்துக்கு நல்லதுன்னு. ஃபேஸு ம மினு மினுன்னு இருக்குமா இதை சாப்பிட்டாக்கா. இது மேலே நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கூட அந்த தண்ணியே நிற்காது, சல்லுன்னு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேஸுக்கும் அந்த மாதிரி மென்மையான ஃபேஸு தருமா இதை சாப்பிட்டாக்கா. அதனால் நீங்கள் இது மாதிரி சேப்பங்கிழங்கை வாங்கி இது போல் வைங்க. நீங்கள் தேவையானது ஆர்கானிக்காக விளைய வச்சுக்கோங்க. பச்சை மிளகா மிளகா இன்னும் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதோ இருக்குது பாருங்கள், இன்னும் கீழே நிறைய இருக்குது. நமக்கு தேவைக்கு அதுவே போதும்.
இவ்வளோ கீரைகள் கிடச்சிருக்கு. இது வந்து சேப்பங்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, தண்டு கீரை, எல்லா கீரையும் கிடச்சிது. இப்போ வந்து இது வந்து புடலங்காய்.
சொல்ற அம்மா.
என் பேரன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டென்ஷன் பண்ணின்னுக்குறாங்க.
சரி, அம்மா சொல்லு.
போயிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லின்னுக்குறான், சத்தம் போட்டுட்ருக்கான் பாருங்கள். இது வந்து ஒரு முக்கால் கிலோ கிட்டே இருக்கும் இந்த புடலங்காய். முருங்கைக்காவும் கிடச்சிச்சு நம்ம தேவைக்கு. அப்புறமா பச்சை மிளகா இவ்வளோ போதும் நமக்கு தேவை. வேணும்னா பறிச்சிக்கலாம். வீடியோக்காக நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக இது பறிச்சோம், இல்லைன்னா தேவைக்கு அப்படியே விட்டு தான் நாங்கள் எடுப்போம். இப்போது அப்பப்போ போய் பறிச்சுட்டு வந்துடுவாங்க எங்கள் மருமக. இந்த இருக்குது பாருங்கள். இது வந்து செவன் டேஸ் ரோஸு, பஸ் பட்டன் ரோஸு. இது ஒரு இது ஒரு செவன் டேஸ் ரோஸ் மாதிரி தான். இது நல்லா ரொம்ப நாள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ இவ்வளோ கொத்து கொத்தாக உங்களுக்கு ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படியே ஒரு ஒரு கிலோ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஒரே செடியில். இந்த வருஷம் எப்படி வரும்னு தெரியல, இது வரைக்கும் அது தழைஞ்சி வரல. அதுக்கு நான் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இப்போது ம கத்திரிக்காய் இது போதும் நமக்கு. இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சிடலாம். தேவைக்கு கத்திரிக்காய் இருக்குது, ஒரு கால் கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்மளோட தோட்டத்து அறுவடைகள் இது பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஃபுல்லான வீடியோ, அறுவடை வீடியோ தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட வீ.